Hi friends, welcome to Joshima Samayal. Panipuri எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது டேஸ்ட்டு வந்து ரோட்டு சைடில் கிடைக்கிற பானிபூரி மாதிரியே டேஸ்ட்டு வரும். நம்ம வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு ஈஸியாக சுலபமாக செய்திடலாம். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு புளி சட்னி ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு 5 கொட்டை புளியை ஊற வச்சுருக்கேன். ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஒரு 6 பேரிச்சம்பழத்தை ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை ஃபஸ்ட்டு புளியை நல்லா கரைச்சிக்கிட்டு அந்த சக்கையெல்லாம் தூக்கி போட்டுட்டு அந்த கெட்டியான புளியை மட்டும் எடுத்துக்கோங்க, வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ வடிகட்டின புளியை அடுப்பில் ஒரு கடாய் வச்சு கடாயை ஆன் பண்ணிவிட்டு கரைச்சி வச்ச புளியை வந்து இதோட சேர்த்துக்கிறேன். அந்த சக்கையெல்லாம் ரிமூவ் பண்ணிவிடுங்க. இது கூட நம்ம ஊற வச்ச பேரிச்சம்பழத்தையும் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 2 டீஸ்பூன் நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். அதுக்கு பதில் ஒரு துண்டு அளவுக்கு வெல்லம் கூட சேர்த்துக்கோங்க. இது ஆப்ஷனல் தான், எப்படி வேணால் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து இது நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் அளவுக்கு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா கெட்டியாகிற வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ புளி சட்னி ரெடி ஆகிடுச்சு. இதை ஆறட்டும் அப்படியே. அடுத்தது புதினா சட்னி ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். ஒரு 3 பச்சை மிளகாய், ஒரு துண்டு அளவுக்கு இஞ்சி, ஒரு அரை லெமனை வந்து பிழிஞ்சு விட்டுக்கோங்க. 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் சீரகம் சேர்த்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் தண்ணி ஊற்றி நல்லா அலசி சேர்த்துக்கோங்க. நான் இந்த கிண்ணத்து அளவுக்கு தண்ணி ஃபுல்லாக சேர்த்துக்கிட்டேன். அப்போ தான் நல்லாயிருக்கும். தண்ணி நிறையா சேர்த்துக்கோங்க. இதை வடிகட்டியும் யூஸ் பண்ணலாம், அப்படியே யூஸ் பண்ணலாம். நாங்கள் அப்படியே தான் யூஸ் பண்ணோம். இப்போ புதினா சட்னியும் ரெடி ஆகிடுச்சு. அடுத்து நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்ச புளி சட்னியை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்து இது ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருங்க. இப்போ புளி சட்னியும் ரெடி ஆகிடுச்சு. அடுத்தது வந்து உருளைக்கிழங்கு மசாலா செய்துக்கலாம். அதுக்கு 2 உருளைக்கிழங்கை வேக வச்சு தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு பாத்திரத்தில் சேர்த்து நல்லா கையை வச்சு மசிச்சு விட்டுக்கோங்க. இப்போ மசிச்சதுக்கு அப்புறம் இது கூட ஒரு 1/4 கப் அளவுக்கு பச்சை பட்டாணியை நான் வேக வச்சு எடுத்து வச்சுருந்தேன். அதை இதோட சேர்த்துக்கிறேன். 2 பெரிய வெங்காயத்தை பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சாட் மசாலா சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட சாட் மசாலா இல்லைன்னா 1 டீஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ உருளைக்கிழங்கு மசாலாவும் ரெடி ஆகிடுச்சு.
இப்போ உருளைக்கிழங்கு மசாலா, புளி சட்னி, புதினா சட்னி மூணுமே ரெடி ஆகிடுச்சு. அடுத்து பானிபூரி போட்டு எடுத்துக்கலாம். நான் கடையில் தான் வாங்கினேன். சூப்பர் மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குது பானிபூரி கிட்டு. இதை வந்து வாங்கி இந்த மாதிரி அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டே வேக வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா புசுன்னு கிளம்பி வரும். மீடியம் ஃப்ளேமில் இருந்துச்சுன்னா சரியாக டக்குன்னு கருகிடும், சரியாக வேகாது. அதனால் சிம்மில் வச்சு இது மாதிரி வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இதை மாதிரி நம்ம வீட்டிலேயே ஈஸியாக செய்து சாப்பிட்லாம். குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இனிமேல் நீங்கள் கடையில் போய் வாங்கி சாப்பிடணுன்னு அவசியம் இல்லை. ஒரு பூரி எடுத்து உள்ளே வந்து இதை மாதிரி உடச்சி விட்டுக்கோங்க. சென்ட்ராக உடச்சி விட்டு ஃபஸ்ட்டு வந்து உருளைக்கிழங்கு மசாலா வச்சுக்கலாம். அடுத்தது புளி சட்னி வச்சுக்கோங்க. உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் கொஞ்சமாக மிச்சர் கூட சேர்த்துக்கலாம். மிச்சரோ இல்லை காரா பூந்தி எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக புதினா சட்னி சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு வந்து ரொம்ப சூப்பர்.